வணக்கம் நண்பர்களே. கோவா கோவாவில் இருக்கிற ஒரு தேவாலயம், கத்தீட்ரல் சர்ச்சுன்னு சொல்கிறாங்க. செயின்ட் சேவியர், சவேரியார் என்று தமிழ் கொள்ளப்படுகிற அவருடைய இறந்த பூத உடல் அங்கு கிட்டத்தட்ட நானூறு வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் பிறந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏதோ சொல்கிறார் ஒரு வருஷம், நானூறு வருடங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் தோராயமாக. அத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர் உலகில் உள்ள அத்தனை நாடுகளுக்கும் சென்று அவர் தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கிறார். தூத்துக்குடி, மணப்பாடு, கன்னியாகுமரி என்று எல்லா ஊர்களுக்கும் வந்திருக்கிறார் சவேரியார். அவருடைய உடல் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு அந்த கத்தீட்ரல் சர்ச்சில் இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு ஒரு முறை தான் அதை எடுத்து வெளியே கொண்டு வந்து மக்கள் அதை தொட்டு வணங்கலாம் என்று ஒரு ஐதீகம். அந்த கத்தீட்ரல், அந்த சர்ச், அந்த தேவாலயங்களுடைய ஐதீகம். அங்கு ஒரு காட்சி, ஒருவர் அனுப்பியிருந்த ஃபோட்டோ பார்த்தோம். விவேகானந்தருடைய ஒரு வாசகம், அதை அந்த கிறிஸ்தவ ஆலயத்தில் வைத்திருக்கிறார்கள். அப்போது விவேகானந்தரை கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, உடனே அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஒரு வேறு விதமாக நான் சொல்ல விரும்பலை. ஆனால் கிறிஸ்தவர்கள் விவேகானந்தர் சொன்னதை வாசகங்களை எடுத்து ஒரு ஒரு போர்டாக வைத்து அந்த சர்ச்சு மேலே வச்சுருக்கேன். நான் டிபியில் வச்சுருக்கேன், சாரி, இந்த வீடியோடைய பிக்சராக வச்சுருக்கேன், நான் தம்பனையில் வச்சுருக்கேன். என்ன சொல்கிறார்? நீங்கள் வலிமையானவர்கள், உங்களுக்கான வலிமையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள பலவீனங்களை களைந்து நீங்கள் உங்களை அறிந்தால் மட்டுமே உங்களுடைய பலவீனங்கள் களையப்படும். அந்த வாசகங்களை நீங்களே படிக்கலாம் அதில். அப்போ இந்த வாசகங்களை, விவேகானந்தர் கூறிய அந்த வாசகங்களை பைபிள் வாசிக்கும் கத்தோலிக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அது அதுக்காக அவர்கள் இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. தயவு செய்து தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். விவேகானந்தரின் கருத்துக்களையும் இயேசுவினுடைய கருத்துக்களையும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி இது இப்போ பார்த்த எனக்கு வந்த ஒரு ஃபோட்டோ. அது மத நல்லிணக்கம் கோவாவிலிருந்து தொடங்குகிறது என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அது ஒரு கோவா ஒரு பீஸ் ஆஃப் ரிதம், ஒரு அமைதியை அமைதியான ஒரு ரிதம் அங்கே ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த கோவா போனால் உங்களுக்கு தெரியும். அந்த மக்களுடைய உணர்வு அலையா இல்லை அந்த இயற்கையிலேயே அங்கே இருக்கிற தட்பவெப்பநிலையான்னு தெரியாது, அந்த பீஸ் ஆஃப் ரிதம் வந்து போய்கிட்டே இருக்கும். நான் சொன்ன வார்த்தை கரெக்ட் தானா, அது பொருத்தமான வார்த்தையா அப்படிங்கிறத கடந்து அந்த பீஸ் ஆஃப் ரிதம் அங்கே இருக்குங்கிறது அங்கே போனவங்களுக்கு தெரியும். அது மத நல்லிணக்கம் கோவாவிலிருந்து தொடங்குகிறது என்பது இன்னும் சற்று கூடுதல் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும்.
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.